ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்னைக்கு எனக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். இந்த உலகமே வந்து பணம் இருக்கோ இல்லையோ, கஷ்டம், பிரச்சனைகள், அதுலேயும் உழண்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் அதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். இந்த களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி நாலு நாட்கள் ரிஷபராசியில் பயணம் பண்ண போகிறார். ரிஷபராசி அவரோட ராசி, சொந்த வீடு, சொந்த வீட்டிலேயே சஞ்சாரம் பண்ண போகிறார். யாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சொந்த வீடுனாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வகையில் ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் அதீத சந்தோஷத்தில் தான் இருப்பார். பன்னெண்டு ராசிக்கும் சந்தோஷத்தை தான் கொடுக்க போகிறார். இருந்தாலும் சில விஷயங்களில் சில எச்சரிக்கைகளையும் கொடுப்பார். டேய், இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கணும்னு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஏன் இருபத்தி நாலு நாட்கள் அப்படின்னா, எப்போவுமே சந்திர பகவான் வேகமாக சுற்றுவார், அடுத்தது புதன், அடுத்தது சுக்கிரன், இப்படி சூரிய பகவானை வேக வேகமாக சுற்றின்னு இருப்பார். ஆக இந்த சுக்கிர பகவான் இருபத்தி நாலு நாட்கள் ரிஷபராசியில் பயணம் பண்ணிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி நிறைய உடனே உடனே வரும். அடுத்தடுத்து பரிகாரங்கள் இதெல்லாம் சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த கோவிலுக்கு போனால் வெற்றி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக போட போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும், பார்த்துக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எனக்கு இந்த பெயர்ச்சி சரியாக அமையலையே, இந்த குரு பெயர்ச்சி சரியாக அமையலையே அப்படின்னு. அதுக்கெல்லாம் வந்து சுய ஜாதகம் பார்க்கணும். உங்களோட சொந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற டிஸ்பிளேல பாருங்க, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க வாட்ஸ்அப்பில், கண்டிப்பாக உங்களுக்கு உரிய பதில் கிடைக்கும். நீங்கள் நல்ல ஜாதகம் பார்த்துக்கலாம். அதேமாதிரி திருமண பொருத்தமும் பார்த்துக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் முதல்ல உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகைருண ரோகாதிபதி, அதே சமயம் லாபாதிபதி.
அதாவது இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உத்தியோகத்தில் நீங்கள் கவனமாக இருந்தாலே உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக. லாபம்னா என்ன? உத்தியோகத்தில் என்ன லாபம்? உயர்வுகள். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் நிதானமாக ஸ்கெட்ச் போட்டு ஒவ்வொரு வேலைகளாக செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக லாபமான ஒரு தொழில் உங்களுக்கு அமையும். அந்த வகையில் பகைருண ரோகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்துல இருந்துட்டு சில குழப்பங்களையும் கொடுத்தார், ஒரு சில சந்தோஷத்தையும் கொடுத்தார். குழந்தைகளின் மூலமாக சில நன்மைகளும் உங்களுக்கு இருந்திருக்கு. புனித தலையாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதெல்லாம் நிகழ்த்தினா கூட உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் போயிட்டுருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தை விட்டு விலகி பகைருண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துக்கு வரப்போறார். பகைருண ரோகாதிபதி பகைருண ரோகஸ்தானத்திலேயே ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போறார். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் கொஞ்சம் வேலை பளு அதிகமாகும். அதேமாரி சில பேருக்கு வேறு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அதாவது இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் அப்படிங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக கவனம் எடுத்துக்கணும், ஸ்ரத்தை எடுத்துக்கணும். ஏன்னா பகைருண ரோகாதிபதி பகைருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துலேயே சஞ்சாரம் பண்ணுறதுனால சில நேரங்களில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். அதனாலே நீங்கள் வந்து எடுக்கிற காரியங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். அந்த வகையில் இந்த பகைருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் சில நேரங்களில் இந்த கொடுக்கல் வாங்கலில் இருக்கிறவாளுக்கு ஒரு உயர்வை கொடுப்பார். அதேமாரி எடுக்கிற காரியங்கள்லேயும் ஒரு கவனமாக இருந்தீங்க அப்படின்னாலே ஒரு சிறப்பான ஒரு உயர்வை நீங்கள் பார்க்கலாம். இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பாக்கியாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். இப்போ இவ்வளவு நாள் வந்து நீங்கள் அனுபவிக்க பிறந்தவர்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்திருக்கீங்க, உங்களுக்கு எந்த ஒரு சான்ஸும் கிடைக்கல. அந்த வகையில் இப்போ திருப்பங்களை நீங்கள் பார்க்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை கண்டிப்பாக வாங்குவீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் இப்போ வந்து கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறதுனால இந்த நேரத்தில் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு, டிவி, வாஷிங் மிஷின் இந்த மாதிரிலாம் ஒரு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். அதேமாரி மனசில் சந்தோஷம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக அமையிறதுனால ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த நேரத்தில் தந்தையார், தந்தை வழி உறவினர்கள் கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. அதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்தபடியாக இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் உங்களோட அஷ்டமாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார்.
அந்த அஷ்டமாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த அந்த சில பிரச்சனைகள் குறையும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். சில நேரங்களில் சில குழப்பங்களும் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஒன்றுமே இல்லாத விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் பெருசாக எடுத்துப்பீங்க. அந்த வகையில் சில விஷயங்களில் நீங்கள் திட்டம் போட்டு பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நன்மைகள் உண்டாகும். அடுத்தபடியாக சில பேருக்கு இந்த வம்பு வழக்குகள் அதெல்லாம் விலகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு ஃபேவர் ஆகும். ஏதாவது ஒரு பிரச்சனைகள், இப்போ அக்கம் பக்கத்தில் சில பிரச்சனைகள் இருந்திருக்கும், அந்த வம்பு வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக நிறைவேறும். அடுத்தபடியாக எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் ஐந்து பனிரெண்டு குடைய அதிபதி செவ்வாயின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். உங்களுக்கு வந்து பஞ்சமாதிபதி, அதே சமயம் விரையாதிபதி. அந்த செவ்வாயின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ணும்போது உங்களுக்கு உத்தியோகத்திலிருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். அதே மாதிரி குழந்தைகளின் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். ஆன்மீக எண்ணங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த குலதெய்வ பிரார்த்தனைகளுக்காக சில முக்கியமான ஒரு செலவுகளெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஒரு மீட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சில நேரங்களில் சில பேருக்கு எதிர்பாராத ஒரு செலவும் வரும். சில பேருக்கு இந்த வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்பும் அவங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக குழந்தைகள் வந்து வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கா, உங்களை கூப்பிட்டுட்டே இருக்காங்க, வாங்க வாங்க வாங்கன்னு, போகவே முடியல. இப்போ உங்களுக்கு அந்த டைம் ஒர்க் அவுட் ஆகும். இப்போ உங்களுக்கு அந்த விசா அது இது எல்லாமே டக்கு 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 டக்குன்னு கிடைக்கும். டக்குனும் அப்படி வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சுக்கிர பகவான் பகைருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துல இருந்துக்கிட்டு சில நன்மைகளை கொடுப்பார் என்றாலும் சில குழப்பங்களையும் கொடுப்பார். அப்படிங்கிறதுனால மகாலட்சுமி காயத்ரி சொல்கிறது ரொம்ப நல்லது. இந்த மகாலட்சுமி காயத்ரி சொல்ல சொல்ல தினந்தோறும் சொல்லுங்க, சொல்ல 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 உங்களுக்கு இந்த பகைருண ரோகஸ்தானத்தில் இருக்கிற பகைருண ரோகாதிபதி சுக்கிர பகவான் பல விதங்களிலும் முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.